பதினோரு நிமிட விண்வெளி பயணம், ஆறு பேர் கொண்ட மகளிர் குழு சாதனை. கார்மன் எல்லை கோடு வரை சென்ற திரில் அனுபவம். நியூ ஷெப்பர்ட் ராக்கெட் ஆறு பெண்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்காவின் மேற்கு டெக்சாஸில் இருந்து புறப்பட்டது. பதினோரு நிமிட விண்வெளி பயணத்தை இவர்கள் மேற்கொண்டனர். பாடகி கெட்டி பெர்ரியுடன் தொழிலதிபர் ஜெஃப் பெசோசின் காதலி லாரன் சான்செஸ் மற்றும் சிபிஎஸ் தொலைக்காட்சியின் தொகுப்பாளர் கே எல் கிங், நாசாவின் ராக்கெட் விஞ்ஞானி ஆயிஷா போவே, மனித உரிமை ஆர்வலர் அமண்டா இங்குயென் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் கேரியன் பிளின் ஆகியோர் விண்வெளிக்கு சென்றனர். ஜெஃப் பெசோசின் ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் இந்த விண்வெளி பயணத்தை ஏற்பாடு செய்தது. இந்த விண்வெளி பயணம் பதினோரு நிமிடங்களை உள்ளடக்கியிருக்கிறது. இந்த விண்கலம் ஆறு பெண்களையும் பூமியின் வளிமண்டலத்துக்கு அப்பால் இருக்கும் கார்மன் எல்லைக்கோடு வரை கொண்டு சென்றது. கார்மன் எல்லைக்கோடு பகுதியில் சில நிமிடங்களுக்கு ஈர்ப்பு விசையின்மை மற்றும் எடையின்மையை உணர்ந்த அவர்கள் விண்வெளியிலிருந்து பூமியின் அற்புதமான காட்சியை கண்டுகளித்துள்ளனர். இவர்கள் பயணித்த விண்கலமானது பைலட் தேவையின்றி முழுவதும் தானாக இயங்கக்கூடியது. பயணிக்கும் பெண்கள் குழு இந்த விண்கலத்தை எந்த வகையிலும் இயக்க தேவையில்லை. விண்வெளி பயணம் முடிந்த பின்னர் விண்கலமானது பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்து சாஃப்ட் லேண்டிங் முறையில் பாராசூட் உதவியுடன் தரையிறங்கியது. இதே நேரத்தில் இந்த விண்கலத்திற்காக பயன்படுத்திய ராக்கெட் பூஸ்டர் ஏவுதளத்திலிருந்து இரண்டு மைல்கள் தொலைவில் தானாக தரையிறங்கியது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டில் சோவியத் விண்வெளி வீராங்கனையான வலண்டினா தெரோஷ்கோ தனியாக விண்வெளிக்கு சென்று வந்த பிறகு பெண்கள் மட்டுமே விண்வெளி பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை. இது வெறுமனே ஒரு விண்வெளி பயணம் மட்டுமல்ல, இது மக்களின் மனநிலையை மாற்றுவது, எதிர்கால சந்ததிகளை ஊக்குவிப்பது போன்ற நோக்கங்களை உள்ளடக்கிய பயணம் என்று ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் தனது அறிக்கையில் கூறியிருக்கிறது. கார்மன் கோடு என்பது ஒரு கற்பனையான எல்லை கோடு. இது பூமியின் கடல் மட்டத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருப்பதாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே பூமியிலிருந்து பயணித்தால் விண்வெளியை அடைந்துவிட்டதாக கருதப்படும் இடம் என பரவலாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புவி மண்டலத்தின் முடிவாகவும் விண்வெளியின் தொடக்கமாகவும் இந்த புள்ளி கருதப்படுகிறது. கார்மன் கோடு விமானவியல் மற்றும் வானியலுக்கு இடையே ஒரு வேறுபாட்டை குறிப்பதற்காக ஃபெடரேஷன் ஏரோநாட்டிக் இன்டர்நேஷனல் என்ற அமைப்பால் தீர்மானிக்கப்பட்டது. இந்த உயரத்தை அடைவது விண்வெளி ஆய்வில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுகிறது. விண்வெளி சுற்றுலாவை ஊக்குவிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த பயணம் குறித்து கேள்விப்பட்டதும் சுனிதா வில்லியம்ஸ் சென்றதை போன்றதொரு பயணமோ என கருதிவிடக்கூடாது. சுனிதா வில்லியம்ஸ் சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி பகுதிக்கு சென்றிருந்தார். ஆனால் இது அப்படியான பயணம் அல்ல. இந்த பயணத்தின் மொத்த நேரமே சுமார் பதினோரு நிமிடங்கள் தான் இருக்கும்.
ஏழு நிமிடங்களுக்கு ராக்கெட்டில் பயணிப்பார்கள். சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை அதில் பயணித்த பிறகு அங்கிருந்து ஒரு கல் மேல் நோக்கி வீசப்படுவதைப் போல ராக்கெட்டிலிருந்து பயணிகள் இருக்கும் விண்கலம் விண்வெளி நோக்கி வீசப்படும். ராக்கெட்டிலிருந்து வீசப்படும் விண்கலம் கார்மன் கோட்டுக்கு சற்று மேலே வரை சென்றுவிட்டு பின்னர் மீண்டும் பூமிக்கு திரும்பிவிடும். விண்வெளி சுற்றுலாத்துறைக்கு மக்களை ஈர்க்க வேண்டும் என்பதும் இதன் மூலம் ஒரு புதிய தொழிலை உருவாக்கலாம் என்பதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அதே நேரத்தில் இத்தகைய முயற்சி பெண்கள் முன்னேற்றம் மீதான கவனத்தையும் எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.